எல்லாரும் மாஸ்க் போட சொல்றாங்க. மாஸ்க் போட்டா மூச்சே விட முடியல. இந்த மாஸ்கை எப்படிடா போடுறது? வாயில போடுறா.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
இன்னைக்கு சார் வர்றதுக்கு லேட் ஆகும், எல்லாரும் அமைதியா இருங்க.
ஏய், நான் லீடர் நிலப்புல எப்ப பார்த்தாலும் கொட்டுஸ்னே கிரியே.
யார் அது பேசுறது? ஏய், காசு கவுந்துருச்சுடா.
லீடர் டாஸ்க் இல்லாத மாஸ்க்.
அரசியல் இதெல்லாம் சகஜமாப்பு.
இன்னும் அரசியலே சேரல, அரசியல சாவடிக்கிறான்.
எல்லாம் மேல
நீ வேற
ஏய் சார், உனக்கு பருப்பு ஊத்திட்டு போய்க்கிறாங்கடா.
அது பருப்புல பொறுப்புடா.
நார்மல் கேமரா
பருப்புடா இவன்டா.
உனக்கு யாரா சொல்லி கொடுத்தது?
நீ அதுக்கு தான் இப்போ வேணாம் இரு, இப்போ வேணாம் இரு.
உனக்கு யாரா பருப்புன்னு சொல்லி கொடுத்தது?
நீதான் இப்ப
நான் எப்படா சொல்லி கொடுத்தேன்? உட்காரு.
யாரும் எதுவும் அதான் ப்ராப்ளம் எதுவும் வராது, நான் பேசிப்பேன்.
சார் எப்படா உங்க கொண்டா ஓடிடுறான்னு தெரியலடா. டே,
நான்
ஸ்கூல் விட்டோன்னே நாங்க தான் ஓட்டுறோம் சார். போய் போய்
இன்னைக்கு உங்களால ஸ்கூல்ல விட்டு வெளியே போக முடியாதுடா. சார் சொல்லி ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறேன்டா.
கிளாஸ் கேள்விப்பட்டுக்கிறேன், டி கிளாஸ் கேள்விப்பட்டுக்கிறேன். அது என்ன ஸ்பெஷல் கிளாஸ்?
உங்களுக்குலாம் சொல்லி புரிய வைக்க முடியாதுடா,
ஏன் சொன்னா புரிய வைக்கிறது?
என்னால முடியலடா.
அம்முட்டு முடி வயசுல முடியல முடி.
நேற்று சயின்ஸ் சார் டெஸ்ட் கொடுத்தாங்களே, எல்லாரும் முடிச்சிட்டீங்களா?
நான் ரிவர்ஸில் கொண்டு போகும்.
முடியாதுடா. ஏன் முடியாது? படிக்கல. ஏன் படிக்கல? மறந்துட்டேன். உட்காரு. காலையில சாப்பிட்றதுக்கு மறந்தியா? ஏ உட்காரு, டெஸ்ட் எழுது.
இந்தாங்க எப்படி அப்படியே பின்னாடி கவர் பண்ணு. அப்படியே பின்னாடி எடுத்துடா. பின்னாடி உனக்கு
காலைல பிட்டு எழுதுற, அதுவும் தப்பா எழுதி வச்சுக்கிற.
ஏன் அது காலைல நான் பார்க்க.
சரி எழுது. எல்லாரும் டெஸ்ட் எழுதி முடிச்சிட்டீங்களா? எழு மேல
அடங்கப்பா
படி.
படி.
இருக்கிறத படுறா.
அப்பா குள் அப்பா என்னப்பா தூங்காத மூஞ்சி.
தூங்கி முடிஞ்சு தூங்காத படி.
அப்பா குள் அப்பா என்னப்பா எல்லா பொருள் எங்கப்பா கெத்து.
எழு மேல. தூரத்துல இருந்து பார்த்தாலும் கிட்ட இருந்து பார்த்தாலும் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
பேப்பரை திருப்பாடுறா.
சரி படிச்சு தொலை.
அகர முதல்ல ஓடி போய்
எந்த பக்கம் போய் பிடிச்சினாரியா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
தூரமா போயிடுச்சு.
நோட்டை ஏன் தூக்கி போட்ட?
படிச்சு தொலைச்சிருங்களேன். அதான்
உட்காரு படி.
காலில் போட்டா செருப்பு, சாம்பார்ல போட்டா பருப்பு.
சயின்ஸ் எழுத சொன்னா எது எதோ எழுதி வச்சுக்கிற. உட்காரு படி.
மரக்கிளைகளின் வழியே சூரிய ஒளி செல்லுதல்.
உன்னால எனக்கு பெருமைடா, நீ தாண்டா கரெக்டா எழுதி வச்சுக்கிற.
மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை?
என்னடா பண்ற? என்ன இது கவிதை? ஊர்ல இத கவிதைன்னு சொல்ற, அதை காரி மூஞ்சில துப்பிடுவாங்க.
உன் துணியில வந்து வச்சிடுறேன்.
உட்காரு.
படி.
அப்பாக்குள் அப்பா என்ன, அப்பாக்குள் அப்பா என்ன அப்பா எல்லாம் அப்பாவோட.
அவங்ககிட்ட கேட்குறான் டவுட்டு.
என்னன்ப ஏன எழுத்து என்ப, நான் ஒழுங்கா படிக்கலன்னா எங்க அப்பா என்னைய எறும்பு என்ப.
ஆமாடா, உண்மைடா. நீ ஒழுங்கா படிச்சாலும் ஏன்டா எறும்புன்னு சொல்றாங்க? உட்கார்றா. படி.
வெறுப்பு, லீடரை பார்த்தாலே வெறுப்பு.
ஏன்டா என் மேல அவ்வளவு வெறுப்பு?
படி படின்னு உயிரை வாங்கினா
உட்காரு. இவ்வளவு நேரம் நீங்க எல்லாம் அரசு அடிச்சுட்டு தான் சார்கிட்ட போய் சொல்ல போறேன்.
எங்களை வாடா சார்கிட்ட மாட்டி விடுற, இருறா உன்னை பத்தி போராட்டம் பண்றங்க.
மச்சான், நம்ம அப்படித்தானே பண்ணோம்.
ஒழிப்போம் ஒழிப்போம் ஒழிப்போம், காப்போம் காப்போம்
இந்த மாதிரிலாம் இல்ல.
காப்போம். சார், நீங்க இல்லாத நேரத்துல எல்லாரும் ஆட்டம் போட்டு இருந்தாங்க சார். அது உங்ககிட்ட
மாட்டிக்கினாரே ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் தத்தரு.
சார், நீங்க இல்லாத நேரத்துல எல்லாரும் ஆட்டம் போட்டு இருந்தாங்க சார். அது சொல்றதுக்கு உங்ககிட்ட வந்தா ஒழிப்போம் ஒழிப்போம், லீடரை ஒழிப்போம், காப்போம் காப்போம், மாணவர்களை காப்போம் போராட்டம் பண்றாங்க சார்.
உண்மையிலேயே வர சொன்னாங்களா?
சார், என்ன சார் இப்படி கேக்குறீங்க? சத்தியமா வர சொல்லிட்டாங்க சார்.
சந்தைக்கு போன வழியா பச்சைக்கறி வாங்கிக்கானு இந்த வெடி வச்சு கொல்லலேது பரசாரு.
காலை வணக்கம் மாணவர்களே.
டேய், எவன்டா சேர இழுத்தது?
சார் அழுக்காஞ்சி தொடச்சேன் சார்.
அது ஒழுங்கா தொடச்சிக்க தெரியலடா.
உட்காருங்க சார். சார் காக்கா பிளஸ்.
காலை வணக்கம் மாணவர்களே.
காலை வணக்கம் ஐயா.
காலை வணக்கம் மாணவர்களே. சார் சுக்கு வாசம் தூய். சுகாசா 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 சார் கூப்பிடுறாடா.
Good morning sir.
என்னடா காலையில தூங்கிக்கிற?
சார் நைட்டு படத்துக்கு தியேட்டருக்கு போயிட்டு இருந்தேன் சார்.
என்னடா படத்துக்கு போயிருந்த?
ஜோ சார்.
அது என்ன ஜோ?
சார் நீங்க நாயை ஜோ ஜோனுக்கு அப்புறமா ஜோ படத்துக்கு போக கூடாதா சார்?
போலாம்டா போலாம்டா, படிக்கிற முதல்ல உட்காரா.
போகடா கொஞ்சம்.
பார்க்கலாம் சார்.
இல்ல இல்ல, இங்க சொல்றேன், என்னால டக்குன்னு எடுத்துடுறேன்.
சரி, ஏன்னா நான் வராதுக்கு முன்னாடி எல்லாம் ஒழிப்போம் ஒழிப்போம், லீடரை ஒழிப்போம், காப்போம் காப்போம், மாணவர்களை காப்போம் எல்லாம் போராட்டம் பண்ணிக்கலாம்டா.
ஸ்போர்ட்ஸ் மால் தானே
சார் லீடர் வந்து படி படி தொலை எடுத்துன்னு வரான் சார். உங்க நல்லதுக்காக தான்டா சொன்னாங்க சார். அவன் கொட்டு வயசுனே இருக்கிறான் சார். அதனால தான் ஒளி ஒழிப்போம் ஒழிப்போம் லீடரை ஒழிப்போம்னு சொன்னோம் சார். நீங்க எதனா தப்பு செஞ்சுக்கீங்க, அதனால அவன் கொட்டு வச்சுக்குவான் சார். சும்மானே கொட்டு வச்சுக்கிறான். சரி, இதுக்கு மேலே நான் பார்த்துக்கலாம் விட்றா. சரி, நேற்று டெஸ்ட் சொன்னால எழுதுனீங்களாடா?
சார் எல்லாரும் எழுதுனாங்க சார். அவன் மட்டும் கரெக்டாக எழுதுனான். மொத்த பேரும் தப்பா எழுதி வச்சுக்கிறாங்க சார். இவன் கால் சார், இவன் காலில் பிட்டு எழுதி வச்சுக்கிறான் பாருங்க சார்.
ஆக என்னடா காலைல திட்டி எழுதி எழுதுற? சாரி சார், ஒரே டைம் மன்னிச்சு விட்ருங்க. சரிடா சரிடா. இனிமேல்
விஷயம் ஞாபகம் வருது. நம்ம
ஆ கொஸ்டின் கேட்குறேன். நேற்று உடல் நலம் சுகாதாரம் பாடம் நடத்தினால அதுல இருந்து கொஸ்டின் கேட்குறேன். வாடா எழுது, வாடா லோகித்து.
வெறும் பேப்பர்.
உங்களுக்கு
நான் பார்த்துறேன் அதை ஒரு
பாடம் நடத்தினல சார், அதுல இருந்து கொஸ்டின் கேக்குறேன். எனக்கு இருமல் வந்தா நான் உடனே இருமுவேன்.
மைக் கனெக்ட் பண்ணல, மைக் கனெக்ட் பண்ணல.
நீ என்ன பண்ணுவ? எனக்கு இருமல் வந்தா உடனே வாய் வச்சு இருமுங்க சார்.
இதெல்லாம் இன்னும் பயங்கர கிளியரா இருக்கும்.
உக்காரா.
இன்னும் கிளியர் பண்ணிட்டாரு.
Thank you.
இல்ல
சார் ஆடு கத்தல அந்த பையன் இருமுறான் சார்.
ஏன்டா கவி இருமுற? சார் கொரோனா வந்துச்சு சார். மாஸ்க போடுறா. அவன் நீங்களும் ஏன்டா மாஸ்க் போட்டுங்கிறீங்க?
சார், அவனுக்கு வந்து கொரோனா எல்லாருக்கும் வந்துச்சுன்னா நாங்க என்ன பண்ணிட்டோம்?
உயிர் மேல அவ்வளோ அக்கறை.
உயிர் மேல உட்காந்தாதான் நாட்டில போய் டுமுக்கு டுமுக்கு டான்ஸ் ஆடுறோம்.
போற காசு என்ன பண்ற?
வருஷத்துக்கு ஒன்பது தாட்டி. சார், புக்கை அடிக்க போடுறேன் சார்.
ஆ, படிக்கிறதுக்கு
இது நல்லா போதும்.
படிக்கிறதுக்கு எங்க அப்பா வாங்கி கொடுத்துறாங்க சார்.
டெய்லியும் போறியா?
இல்லை சார், வாரத்துக்கு ஒரு நாள்.
வாரத்துக்கு ஒரு நாளா? ஒன்பது நாள் போறல. புக்கு படிக்கிறது இல்லையா நீ?
இல்லை சார்.
ஸ்கூல்ல வந்து என்ன படிக்கிற?
சார், எங்க அப்பா புக் வாங்கி கொடுக்குறாங்க சார், அதில் படிக்கிறேன்.
உட்காரு.
ஏ டைம் என்னடா?
ஆறு மணி.
இன்னும் அரை மணி நேரம் இருக்குது.
நாத்துக்க
நாலரை ஆகுறதுக்கு.
என்னடா கொசு கொசுன்னு பேசுங்கிறீங்க சுகாசா?
சார் டைம் கேட்டாங்க சார்.
என்னடா சுகாசா? என்னடா சுகாசா கொசு கொசுன்னு பேசுங்கிற?
சார் டைம் கேட்டேன்.
என்னத்துக்கு?
வீட்டுக்கு போகிறதுக்கு சார்.
வீட்டில் போய் என்னடா பண்ற?
சார் வீட்டில் போவேன் சார். குண்டா நிறையா சோறு இருக்கும், எடுத்து வாரி வாரி போட்டுக்குவேன் சார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
டிவி முன்னாடி போய் உட்காருவேன் சார். அஞ்சு மணிக்கு ஜாக்கி சான் போடுவான், டிவி பார்த்துக்குவேன் சார். அதில் ஜாக்கி சான் துமி தட்டியும் கழுவி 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 வச்சிருவேன் சார். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் எங்கள் அம்மா கிட்ட போவேன் சார்.
ஆ ஆ
போனால் குடுக்கு பிடுங்குவேன் சார்.
ஆ ஆ
தரவே தராது, பிடிச்சி இழு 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 இழுக்குவேன் சார், தந்துடும் சார்.
கீழே கைவிடுறா. ஆ
அதுக்கப்புறம் நெட் ஆன் பண்ணுவேன் சார்.
ஆ ஆ
ஃப்ரீ ஃபயருக்குள்ளே போவேன் சார். அவனே கூப்பிடுவான் இவனே கூப்பிடுவான் சார்.
ஆ ஆ
வருவாங்க சுடுறதுக்கு. சுடுறாங்க சுடுவாங்கன்னு பார்த்தா புடுக்கு புடுக்குன்னு செத்து போயிடுவாங்க சார்.
ஆ அப்புறம்
அதுக்கப்புறம் ஓடி ஓடி உசுறு கொடுத்துருங்க சார். மூச்சு வாங்குது.
இப்போ நீ செத்து போயிட்டேன்னா?
அவங்க ரெண்டு பேர் வந்து உசுறு கொடுக்குறாங்க சார்.
மொத்த பேரும் செத்து போயிட்டீங்கன்னா ஆக மொத்தம் படிக்கிறது இல்லை.
ரீமேட்ச் போடுங்க சார்.
சரி சரி, படிக்கிறியா இல்லையா?
படிக்கிறது இல்லை சார். புக்கை எடுத்துன்னு போய் அடக்கி போட்டேன். அதில் வர காசில் ஃபோனுக்கு டிவிக்கு ரீசார்ஜ் போட்டுக்கிறேன் சார்.
ஆ ஆ சரி, ஸ்கூலில் படிக்கிறது புக்கு
சார் அவனே அவங்ககிட்ட வாங்கிக்கோங்க சார்.
உனக்கு எங்கடா புக்கு?
சார் நான் இவங்க
ஏழரை மேலே உனக்கு எங்கடா புக்கு?
சார் இவங்ககிட்ட வாங்கிக்குவேன்.
ஏழரை மேலே உனக்கு எங்கடா புக்கு?
சார் இவங்க கூட வாங்கி
ஏழரை மேலே உன் புக்கு?
சார், இவங்க கிட்ட வாங்கிக்குவேன்.
ஏழரை உனக்கு எங்கடா புக்கு?
சார் இவங்கிட்ட வாங்கி.
உனக்கு எங்கடா புக்கு?
சார், லோகேஷ் கட்டுவேன்.
ஏழரை மேலே உனக்கு எங்கடா லோகேஷ் புக்கு?
சார் உங்க புக்கை வாங்கிக்குவோம் சார்.
ஆக மொத்தம் என்கிட்ட வந்து புக்கா வாங்கிக்கிறீங்களேடா.
ஆமா சார்.
நான் என்ன பண்ணிட்டு பாடம் நடத்துறதுக்கு?
சார் நீங்க எங்களை தான் சார் பாடம் நடத்த விடுறீங்க, நீங்களா நடத்துறீங்க?
சரி சரி, ஆமாம், எல்லாம் ஏன்னா எவ்வளோ நேரம் நிற்கிறீங்க?
நீங்க தான் நிக்க சொன்னீங்க.
ஆ சரி சரி, உட்காருடா உட்காருடா.
ஆமா, ஏன்டா எல்லாம் கலர் ட்ரெஸ் போட்டு வந்துக்கிறீங்க?
சார், உங்களுக்கு தெரியாதா இன்னைக்கு ஆனிடே?
சார், தப்பா சொல்றாங்க சார். லீடர் ஆகுதுங்க இன்னைக்கு ஆன்வாட்டு. என்னடா தப்பா சொல்ற லீடர் வந்துனே?
சாரி சார், இன்னொரு தாட்டி சொல்ல மாட்டேன்.
உட்காரு உட்காரு. சரி, டைம் ஆச்சு, வீட்டுக்கு போங்கடா.
எவ்வளோ அது?
நன்றி, வணக்கம்.